எப்படி விளங்குமோ அந்த மாதிரி இந்த மகானுக்கு விளங்கும். அதான் அதுக்கு அர்த்தம். அப்ப இவர் எந்த இடத்தில் வைத்து கேட்கிறான்? அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சிருக்கானா, மனுஷன் இடத்துல வச்சானா? இந்த நாகூர்ல அடங்கி இருக்கிறவரை, இந்த அவுலியான்னு சொல்லக்கூடியவரை மனித இடத்தில் வைத்தால் என்ன செய்யணும்? அவரை நேர போய் பார்க்கணும், அவர் முன்னாடி உட்காரணும், அவரை சந்திச்சு பேசணும், அப்புறமேல அவர்கிட்ட கேட்கணும்னு சொன்னா அது மனுஷன் இடத்துல வைக்கிறேன்னு அர்த்தம். அது மாதிரி மனுஷன் கேட்கறதுல இந்த வகையில இவங்க இறைவன் இடத்துல வச்சிடுறாங்க. அதே மாதிரி அல்லாட்ட கேட்கறதுக்கு வந்து அல்லாஹ் கியூல நின்று நான் கேட்போம், யாராச்சும் அல்லாட்ட இத்தனை கோடி பேர் கேட்கணும், என்னப்பா எல்லாரும் ஒரே நேரத்துல கேட்கறீங்க, ஒருத்தனா வா அப்படின்னு நல்லா சொல்லுவானா? சொல்ல மாட்டான். இந்த ஒரு செகண்ட்ல கோடிக்கணக்கான பேர் அல்லாட்ட கேட்பான், ஒரு செகண்ட்ல லட்சக்கணக்கான பேர் கேட்பான். அப்ப எதை எதை நம்பி அவன் கேட்கறான்? நம்ம லட்சக்கணக்கான பேர் அல்லாட்ட கேட்டாலும் ஒவ்வொருவருடைய கோரிக்கையும் தனித்தனியாக கிரகிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு உண்டு அப்படின்னு கேட்கிறோம். நம்ம ஒரு வைத்தியத்துக்காக டாக்டர்கிட்ட போறோம், ஒரு பத்து நோயாளி போயிட்டோம், பத்து பேர் ஒன்னா சேர்ந்து நின்னுட்டு ஒருத்தர் வயிற்று வலி தலைவலி எல்லாரும் கத்தனான்னு வைங்க, அவர் எதையாவது கிரகிக்க இயலுமா? கிரகிக்க இயலாது. அதுதான் டோக்கன் கொடுத்துருவாங்க. என்ன செய்வாங்க? முதல்ல நீ வா, ரெண்டாவது நீ வரும்போது நீ வராத, நீ வரும்போது நீ வராதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க? டோக்கன் கொடுத்துடுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க பத்து பேரும் வந்து ஒன்னா கேட்டா எனக்கு விளங்காது, ஒத்த ஒத்தரா வந்தா தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண இயலும்னு சொல்றாருல. அப்ப அவர் எந்த இடத்துல வச்சிருக்கணும்? இப்ப மனுஷன் இடத்துல வச்சுக்கிட்டோம். ஒரு மனிதன்கிற எல்லா பலவீனமும் இருக்கு உண்டு. இவர் ஒரு நேரத்தில் லட்சம் பேருக்கு ஆன்சர் பண்ண இயலாது. இவருக்கு மனிதனுங்கிற முறையில ஒரு தினத்துல ஒண்ணுதான் பண்ண இயலும் அப்படிங்கிற அடிப்படையில வச்சிருக்கிறோம். இந்த வகையில பார்த்தாலும் இது மனுஷன்ட்ட கேட்கிற விதம் நமக்கு விளங்குது, அல்லாட்ட கேட்கிற விதமும் விளங்குது. இந்த அவுளியாட்ட கேட்கிறங்கிறவன் எப்படி கேட்கறான்? ஒரு செகண்ட்ல ஆயிரம் பேர் கேட்கறான், அதே செகண்ட்ல லட்சம் பேர் கேட்கறான், அதே செகண்ட்ல கோடி பேர் கேட்கறான். அப்ப என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறான்? அல்லாஹ் எப்படி எத்தனை பேர் கேட்டாலும் விளங்குவானோ அந்த மாதிரி இவர் இருக்கிறாரு. அப்ப யார் இடத்துல வச்சு இந்த உதவி கேட்கப்படுது? இந்த அவுலியான்னு சொல்லக்கூடியவரை வந்து அல்லாஹ்வுடைய இடத்தில் வைத்து கேட்கப்படுகிறதா, மனிதர் என்ற இடத்தில் வைத்து கேட்கப்படுகிறதா? அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு கேட்கிறது அதான் பாயிண்ட். அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு கேட்கறது தான் அங்க தடுக்கப்படுமே தவிர கேட்கிறதே தடுக்கப்பட்டது கிடையாது. ரெண்டு விஷயம். மூணாவது எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஒரு மனிதர்கிட்ட போய் நம்ம உதவி கேட்கிறோம், அல்லாட்டையும் கேட்கிறோம். அல்லாட்ட நம்ம கேட்டோம்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு உதவி செய்யறான்னு சொன்னா எந்த மாதிரி அந்த உதவி நமக்கு வருது என்பதை நம்மளுக்கு கண்டுபிடிக்க இயலாது. இறைவா நான் ஏழையா இருக்கேன், என்னை பணக்காரனாக்குன்னு கேட்கறான். உடனே மூட்டை பொத்துக்கிட்டு ரூபா வந்து நமக்கு கொட்டாது. நம்ம துவா செஞ்சிருவோமா? அல்லாஹ் தர நினைச்சிட்டானா நம்ம செய்யற வியாபாரத்துல நம்ம செய்யற தொழில நம்மளை அறியாமல் பறக்கத்து செஞ்சு திடீர்னு பார்த்தா லட்ச லட்சாதிபதியா இருப்போம், திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரன் ஆயிருவான். அப்ப இந்த பணம் எப்படி வருதுன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்ப இறைவன் தரக்கூடிய இறைவன் வைத்த வழின்னு நம்ம முறையிடுறோம். உடனே அல்லாஹ் வந்து மருந்து எடுத்துட்டு ஊசி கொண்டாந்து குத்தி நமக்கு வைத்த வழி போக்குவானா? அப்படி போக்குறது இல்லை. வைத்த வழின்னு கேட்போம், அது குணமாயி போயிடும். அப்ப இறைவன் இறைவன்ட்ட நம்ம கேட்கிற விதத்தை எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு தனிப்பட்ட ரகமாக இருக்கிறது. இறைவன் நமக்கு செய்யற உதவியை எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு ரகத்துல இருக்குது. எந்த ரகத்தில் இருக்கிறது? உதவி அவன் செய்வான், எப்படி அந்த உதவி நமக்கு வருது என்பது நமக்கு தெரியாது.
இது இறைவன்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விதம். இப்ப ஒரு மனுஷன் கேட்கறோம்னு வைங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும்னு கேட்கிறோம். எப்படி அந்த மனுஷன் தருவான்? அவன் பாக்கெட்ல கையை விடுவான், ஆயிரம் ரூபாய் எடுப்பான், நீட்டுவான், நம்ம கையை நீட்டணும், அதை வாங்கணும், எல்லாம் நமக்கு தெரியுது. இந்த மனுஷன் நமக்கு எப்படி எல்லாம் உதவி செய்யறான் என்பது நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறது. ஒரு டாக்டர்கிட்ட போய் வயிற்று வலிக்குதுன்னு சொல்றோம்னு சொன்னா அது அவர் என்ன செய்வாரு? வயிற்று வலிக்குது சரி போ குணமாயிருன்னு சொல்ல மாட்டாரு. மருந்தை எடுப்பாரு, நம்ம கையை பிடிப்பாரு, குத்துவாரு, அதுக்கப்புறம் போப்பான்னு சொல்லுவாரு, மாத்திரை எழுதி தருவாரு. இப்படித்தான் அந்த மாத்திரை உள்ள போகும், அது போய் வேலை செய்யும். அப்ப அந்த நோய் குணமாகிறதுக்கு அவர் என்னென்ன செய்யறாரோ அந்த வழி எல்லாமே நமக்கு தெரிஞ்சு நடக்கும். இது மனுஷன் செய்யற உதவி. அல்லாஹ் செய்யற உதவி என்ன? அல்லாஹ்ட்ட இருந்து வர்ற எந்த உதவியுமே எப்படி அவன்கிட்ட இருந்து வருது என்று நமக்கு சொல்லவே இயலாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ அவுலியாவே என்னை பணக்காரனாக்குன்னு கேட்கறீங்க. உடனே அவர் என்ன செய்யணும்? கபூர்ல இருந்து கையை நீட்டி இந்தா பத்து லட்ச ரூபா வச்சுக்க அப்படின்னு தருவாரையானால் தாராளமா கேளுங்க. ஏன்? கண்ணுக்கு முன்னாடி மனுஷன் மாதிரி தர்றாருல, நீங்க போய் கபருக்கு முன்னாடி நின்று என்ன செய்யுங்க, அவுலியாவே எனக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் வேணும் கொடுங்கன்னு கேக்குறீங்க. உடனே என்ன செய்யுது? அப்படி கபர் பிளந்து கையில கட்டுக்கட்ட ஆயிரம் ரூபாய் தாள் நீட்டி இந்த வச்சுக்க இப்படி தந்தாருன்னு வைங்க, அப்படியே தர்றாரு போய் வாங்கிருங்க, நானும் வாங்கிக்கிருவோம். இது அவுளியாட்டன்னு வாங்குறது ஏடிஎம் மிஷின்ல போய் வாங்கலாமே. இது அவுளியாவா இருக்குன்ற அவசியம் கிடையாது. மிஷின்ல கொண்டு போய் கார்டை போட்டு நம்ம பணம் வச்சிருந்தோம்னு வைங்களேன், ஏடிஎம் கார்டு தருவான். அதை போய் நம்பர் பாஸ்வேர்டு அடிச்சோம்னா எவ்வளவு ரூபா, நாற்பதாயிரம் ரூபாய் அடிச்சோம்னா நாற்பதாயிரம் ரூபாய் பணம் வந்துடும். மிஷின் கூட கேட்கலாம், மனுஷன் என்ன கேட்கறதுங்கிறேன். இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற மாதிரி தந்தால் யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். அவுளியா அப்படியே தர்றாரு, அப்படி தர்றாருன்னு அவன் நினைக்கிறான். இவன் நினைக்கிறான் இங்க உட்காந்துட்டு அவுளியாவே என்ன பணக்காரனாக்குங்கிறான். அவர் ஆக்குவாருன்னு நம்புறான். எப்படி ஆக்குவாரான்? அல்லாஹ் எப்படி நம்மளை பணக்காரன் ஆக்குவானோ, அல்லாஹ் எப்படி வந்து நம்ம நோயை தீர்ப்பானோ, அதை எப்படி தீர்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளாத வகையில் அல்லாஹ் தீர்ப்பான, அந்த மாதிரி இந்த அவுலியாங்கிறவர் நம்ம நோயை தீர்ப்பாரு. இப்ப என்ன வழங்குது? இந்த அவுலியாட்ட கேட்கறது டாக்டர்கிட்ட கேட்கறதும் ஒண்ணு இல்ல, அவுலியாட்ட கேட்கறதும் மனிதர்கள்ட்ட கேட்கறதும் ஒண்ணு இல்ல, அல்லாட்ட கேட்கிற மாதிரி இது இருக்குதா சிந்திச்சு பார்க்கணும். நீங்க அவுலியா மகான் பெரியார்னு நம்ம கேட்கறாங்களே, இதெல்லாம் இறைவன்ட்ட கேட்கிற மாதிரி வைத்து கேட்கிறார்களா, மனுஷன் கேட்கிற கேட்கிற மாதிரி நினைத்து வை கேட்கிறார்களா? இறைவன் இடத்துல வச்சு கேட்கிறார்கள். மனுஷன் கேட்கும் போது இவன் ஒரு பலவீனமானவன். இன்னும் சொல்ல போனா மனுஷன் கேட்கறதுக்கு அல்லாட்ட கேட்கறதுக்கு இன்னொரு வித்தியாசம் இருக்கு. நாலாவது வித்தியாசம் என்ன வித்தியாசம்? ஒரு மனுஷன் நம்ம கேட்கிறோம், கேட்கும் போது நமக்கு தெரியும் நம்ம ஏதோ உடம்பு சரியில்லைன்னு இந்த ஆள்கிட்ட போய் வைத்தியத்துக்கு போறோம், அதுக்காண்டி எல்லா காரியத்துக்கும் நம்ம போக மாட்டோம். இவர் வந்து இவருக்கு நம்ம ஒண்ணு செஞ்சா நம்ம அவருக்கு ஒண்ணு செய்வோம். அவர் ஊசி போடுறாரு, நம்ம நூறு ரூபா கொடுக்குறோம்ல, அவர் நமக்கு ஒண்ணு செய்யற மாதிரி நம்ம என்ன செய்யறோம், அவருக்கு ஒண்ணு செய்யறோம். அப்ப நம்ம என்ன இடத்துல அவர் வைக்கல, அடே நீ ஒரு மனுஷன்டா, நீ நம்ம இதை படிச்சிருவன்ட்ட, அதனால இதை பண்ற, பண்ணுனாலும் நான் உனக்கு ரூபா தருவேன், நீ என்கிட்ட வாங்குற நான் உன்கிட்ட வாங்குறேன், நீனு கடவுள் கிடையாது நானும் கடவுள் போடான்றோம், நீனு சமம் நானும் சமம். ஒரு கடையில போய் ஜாமான் வாங்குறோம், ஜாமான் தந்தோம் நம்ம தெய்வம்ல நினைக்கிறோம் இல்ல, என்ன நினைக்கிறோம், நீ மிளகாய் தந்தா நான் ரூபாய் தருவேன், நீ மல்லியை தந்தா நான் ரூபாயை தருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? நம்ம நம்ம அவனுக்கு கொடுக்குறோம், அவன் நமக்கு தர்றான். இந்த சட்டையை தச்சு தாங்கன்னு ஒரு டெய்லர்கிட்ட கொடுக்குறேன். டெய்லர்கிட்ட கொடுத்தா என்ன, அவர் பெரிய சேவை செஞ்சா கடவுள் வேலை செஞ்சா நம்ம நினைப்போமா? இதை தச்சவன என்ன செய்வோம்? ஏ ஐம்பது ரூபா கூலி விடுறான்னா இந்த கூலி பிடிச்சிக்க அப்படின்னு கொடுக்குறோம். அப்ப மனிதர்கள்ட்ட கொடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, அவன் அந்த ரெண்டு மூணு வேலையை அவன் செய்வான் அப்படின்னு நினைக்கிறோம். ரெண்டாவது, அவன் நம்மளை சார்ந்து இருக்கிறான். நம்ம எப்படி அவனை சில விஷயங்கள்ல சார்ந்து இருக்கிறோமோ அந்த மாதிரி டாக்டரை சார்ந்து நோயாளி இருக்கிற மாதிரி நோயாளியை சார்ந்தான் டாக்டர் இருக்கிறான். இப்ப டாக்டர் இல்லாட்டி நோயாளி செத்துருவான்னு சொல்லுவாங்க, நோயாளி இல்லாட்டி டாக்டர் செத்து போயிருவான் சோத்துக்கு வழி இல்லாம. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யறாங்க? சார்ந்துதான் இருக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன வழங்குறோம்? மனுஷன்ட்ட போகும் பொழுது நம்ம இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கேட்கிறோம், நாளைக்கு அவன் நம்மள்ட்ட கேட்பான். அட நம்மள்ட்ட கேட்காட்டாலும் அவனோட ஒரு பெரிய ஆள்கிட்ட போய் கேட்பான். அப்படி அந்த நிலையில அவன் இருக்கிறான்னு விளங்கிக்கிட்டு நம்ம செய்யறோம். அல்லாட்ட கேட்கிறோம் அப்படி நினைப்போமா? ஏதோ அல்ல உன்னை என்ன நான் இன்னைக்கு வந்து உன்கிட்ட கேட்கறேன், நாளைக்கு என்கிட்ட வரணும் அப்படின்னு நினைச்சு ஏதாவது கேட்கிறோமா? அல்லா நமக்கு நீ உதவி செஞ்சவனே, நீ என்ன பெரிய உதவி செஞ்ச, நான் தான் உனக்கு செஞ்சேன் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? இறைவன்கிட்ட கேட்கும் பொழுது அவன் தான் செய்யறவன், நான் தான் வாங்குறவன், அவன் தான் கொடுக்கிறவன், நான் தான் வாங்குறவங்கிற அந்த ஒரு அம்சம் தான் இருக்கே தவிர நானும் கொடுப்பேன் அவனும் கொடுப்பாங்கிற சம அந்தஸ்து அங்க கிடையாது. மனுஷன் கேட்கும்போது எப்படி இருக்குது? அவன் இன்னைக்கு செஞ்சா நான் நாளைக்கு செய்வேன், அவன் இதை செஞ்சா நான் அதை செய்வேன், அவன் அவன் அவனுக்கு நான் தேவைன்னா எனக்கு அவன் தேவை. இந்த ஒரு அடிப்படை அதுல இருக்கா இல்லையா? இருக்குது. இப்ப அவுளியாட்ட கேட்கிறேன்றவங்களேன், அதுக்கு என்ன அடிப்படை இருக்குது? எல்லாம் அல்லாஹ்வுடைய நிலைதான். என்ன செய்றீங்க? எல்லாத்தையும் கேட்கறீங்க, புள்ளையும் கேட்கறீங்க, பணத்தையும் கேட்கறீங்க, மழையையும் கேட்கறீங்க, விசாவையும் கேட்கறீங்க, பாஸ்போர்ட்டையும் கேட்கறீங்க. என்னென்ன அல்லாட்ட கேட்பீங்களோ, என்ன இதுதான் கேட்கணும்லாம் கிடையாது. அப்ப டாக்டர்கிட்ட போய்கிட்டு நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், எனக்கு ஒரு விசா போட்டு தாங்கன்னு கேட்போமா? டாக்டர்கிட்ட என்ன கேட்போமா? அவன் தெரிஞ்ச நாலு விஷயத்தை போய் கேட்போம், எல்லாத்தையும் கேட்போமா? இந்த அவுளியாட்ட கொண்டு வைக்கிறானா அல்லாட்ட கேட்கிற மாதிரி அம்புடு கோரிக்கை வைக்கிறானா இல்லையா? வைக்கிறான். வச்சுட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, அவுளியாக்கு நீ என்னப்பா கொடுப்ப, நான் ஏன் அவுளியா கொடுக்கணும், அவுளியா தான் எனக்கு தரணும்னு நினைக்கிறான். அப்ப அவுளியா வந்து என்னைய சார்ந்து இருக்கவில்லை, நான் வந்து அவுளியாவை சார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறானே, இவர் அல்லா இடத்துல அவரை வச்சிருக்கிறானா மனுஷன் இடத்துல வச்சிருக்கிறானா? அப்ப என்ன விளங்காம இருக்கிறாங்கன்னு கேட்டா, மனிதர்கள்ட்ட இந்த கேட்கறது என்பதும் அவள் தர்காவுல போய் செத்து போன ஆட்கள்கிட்ட உசுரோட உள்ள ஆட்கள்கிட்ட மகான் நினைத்து கொண்டு கேட்கிறதும் சமமானது இல்லை. இந்த இந்த கேள்வி எல்லாம் இறைவன் நிலையில் நிறுத்தி கேட்கப்படுகிறது. இந்த கேள்விகள் எல்லாம் மனித நிலையில் நிறுத்தி கேட்கப்படுகிறது. மனித நிலையில் நிறுத்தி கேட்கப்பட்டால் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது இல்லை. ஒருவரை கடவுள் நிலையில் நிறுத்தி கேட்கப்படுமையானால் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுள் நிலையில் நிறுத்துறதுக்கு நான் உங்களுக்கு வித்தியாசம் சொல்லிவிட்டேன். இந்த வேறுபாடுகள்லாம் இருந்தால் அது வந்து கடவுள் நிலையில் நிறுத்துறாங்க. இதை வந்து நீங்க அப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யுங்க, இதை வந்து நீங்க ஒரு பதிலாக சொல்லுங்க.